Praise the Lord. இந்த பத்தாவது நாளிலும் இந்த வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறது மிகுந்த சந்தோஷம். இந்த நாற்பது நாட்களும் தெய்வீக சுகத்தை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நாம் சுகமாய் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பாருங்க, இந்த உலகத்தில் இருந்த மனிதர்கள் எல்லாம் பல நேரங்கள்ல தாங்கள் படுகிற எல்லா கஷ்டங்களுக்கும் தங்களுக்கு வருகிற எல்லா வியாதிகளுக்கும் பலவீனங்களுக்கும் கர்த்தர் தான் காரணம் அப்படின்னு அவங்க நினைச்சிருந்தாங்க. ஸோ அதனால ஒருத்தன் வியாதிப்பட்டிருந்தா கூட கர்த்தர் தான் ஏதோ ஒரு பாவத்துக்காக அவனை தண்டிச்சிருக்கிறார் அப்படின்னு நினைச்சிருப்பான். இயேசு இந்த பூமியில வந்து ஊழியம் செய்த நாட்கள்ல முதல்ல பிரசங்கம் அவர் என்ன பண்றாருன்னா, மனம் திரும்புங்கள் அப்படின்ற ஒரு பிரசங்கத்தை பண்றார். மனம் திரும்புங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இது வரைக்கும் நினைச்சதெல்லாம் இல்லை, மாத்தி யோசிங்க, வேற மாதிரி யோசிங்க, நீங்க நினைக்கிற மாதிரி தேவன் இல்லை என்பதை, தேவனை குறித்த ஒரு புரிதலின் மாற்றத்தை இயேசு தன்னுடைய போதனைகள் மூலமா செய்தார். அப்ப இன்றைக்கும் அந்த மனம் திரும்புதல், மனம் மாறுதல், மனம் புதிதாகுதல் என்பது நமக்கு ரொம்பவே அவசியமா இருக்கு. ஸோ இந்த நாள்ல என்னோட இந்த வீடியோல இணைந்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவருக்கும் உங்களுடைய மனதில் ஏற்படக்கூடிய ஒரு மாற்றத்தை பேச விரும்புகிறேன். அதுவும் தெய்வீக சுகத்தை பற்றி. இயேசு இந்த பூமியில போதித்த போது நிறைய உவமைகளை, உதாரணங்களை சொல்லி புரிய வைத்தார். நீங்க உங்கள் தேவனை பத்தி இப்படி நினைச்சிட்டு இருக்கிறீங்க, நான் உங்களுக்கு சொல்றேன், அவர் அப்படிப்பட்டவர் கிடையாது, நீங்க நினைக்கிற மாதிரி அவர் இல்லை என்று தேவனை குறித்த கண்ணோட்டத்தை மாற்றினவர் யாருன்னா இயேசு. அவர் சொன்ன ஒரு பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா? ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இயேசு நம்மை பற்றி பேசி, நீங்களே எப்படி இருப்பீங்கன்னா ஆண்டவர் எப்படி இருப்பாரு, உங்கள் பிதா எப்படி இருப்பார் என்கிற ஒரு புரிதலை சொல்லி கொடுக்கிறார். என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய பிள்ளைகள் எந்த மனுஷனா இருந்தாலும் அப்பத்தை கேட்கிற பையனுக்கு நீ கல்லை கொடுத்துட மாட்டீங்க, ஆஹ் மீனை கேட்டா அவனுக்கு நீங்க பாம்பை கொடுத்துட மாட்டீங்க. அப்போ உங்களுக்கு ஒரு அறிவு இருக்கு, என் பிள்ளைகளுக்கு நல்லதை தான் கொடுக்கணும், கெட்டதை கொடுக்க கூடாது. நாமும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்லதை, ஆரோக்கியமானதை தான் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறோமே ஒழிய அவர்களை பாதிக்கிற ஒன்றை நாம் கொடுப்பதில்லை. அப்ப இயேசு என்ன கம்பேர் பண்றாருன்னா, உங்களுக்கு இப்படி ஒரு அறிவு இருக்கும்போது பொல்லாதவர்களாகிய நீங்கள், பாவத்தில் இருக்கிற நீங்களே இவ்வளோ நல்லதை உங்க பிள்ளைகளுக்குன்னு வரும்போது யோசிப்பீங்கன்னா பரம தகப்பன் உங்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம், அதிக நிச்சயம். நீங்க இந்த பகுதிகளை வாசிக்கும் போது சில வார்த்தைகளை நீங்க கவனிக்கணும். இயேசு சொல்றார், அதிக நிச்சயம், ஃபார் ஷுர், நிச்சயமா கர்த்தர் உனக்கு தீமையை கொடுக்க மாட்டார், நன்மையை தான் கொடுப்பார். இன்றைக்கு நம்முடைய மனதிலே ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தணும். என்னன்னா, என் தேவன் தீமையையும் என்னை கெடுக்கிற என்னை பாதிக்கிற எதையும் எனக்கு கொடுக்க மாட்டார். அவர் நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். நிச்சயமா உங்களுடைய பலவீனம் கர்த்தரிடத்திலிருந்து வரவில்லை, உங்கள் வியாதி உங்கள் வலியை கர்த்தர் கொடுக்கவில்லை, மாறாக அவர் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கிறார். நம்ம யாக்கோபுல ஒரு வசனத்தை வாசிக்கிறோம், நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவின் இடத்திலிருந்து இறங்கி வருகிறது, அவரிடத்தில் வேற்றுமையின் நிழல் இல்லை. அப்படின்னு என்ன அர்த்தம்னா, ஒரு நாளைக்கு நல்லது இன்னொரு நாளைக்கு கெட்டது அவர் செய்ய மாட்டாரு. அவர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாகவே இருக்கிறார். இன்னைக்கு நம்ம மனசோடையே நம்மளே பேசணும். என்னன்னா, ஆண்டவர் எனக்கு நன்மை செய்வார், ஆண்டவர் எனக்கு தீமை செய்ய மாட்டார். இன்னைக்கு நான் இருக்கிற கஷ்டத்திற்கு காரணம் ஆண்டவர் அல்ல, ஆனா இந்த கஷ்டத்திலிருந்து வெளி வருவதற்கு கர்த்தர் காரணமா இருக்க போகிறார். இன்றைக்கு நான் வியாதியில இருப்பது தேவனுடைய தேவன் காரணம் அல்ல, வியாதியிலிருந்து சுகமாவதற்கு தேவன் காரணமாய் இருக்க போறார். அவர் அற்புதங்களை எனக்கு செய்வார், நன்மைகளை எனக்கு செய்வார். இயேசு தேவனை குறித்து மனிதர்களுடைய மனதில் இருந்த படத்தை மாற்றுகிறார். இல்ல நீங்க நினைச்சுக்கிறீங்க தீமையும் அவர் தான் கொடுக்கிறார், நன்மை எப்படி ஒரே ஊற்றிலிருந்து நல்ல தண்ணியும் கசப்பான தண்ணியும் வர முடியும்? அப்படி வராது. தேவன் அவர் நல்லவர், அவர் நன்மை செய்கிறவர், அவரிடத்திலிருந்து நன்மை மாத்திரம்தான் வரும் என்பதை புரிய வைப்பதற்காக நம்முடைய வாழ்க்கையிலிருந்து ஒரு உதாரணத்தை சொல்கிறார். இன்றைக்கும் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உங்களை ஒவ்வொருவரையும் பார்த்து சொல்லுகிறேன், உங்களுடைய வாழ்க்கையில நன்மையானவைகளை நிச்சயமாய் கர்த்தர் கொடுப்பார். கண்டிப்பாக தீமையை அவர் கொடுக்க மாட்டார். தேவன் நீங்கள் கஷ்டப்படுவதை விரும்புவதில்லை, நீங்கள் வேதனைப்படுவதை விரும்புவதில்லை, நீங்கள் வலியில் இருப்பதை தேவன் விரும்புவதில்லை. நீங்கள் சுகமாய் ஆரோக்கியமாய் சந்தோஷமாய் இருப்பதை தேவன் விரும்புகிறார். நம்ம எல்லாருக்கும் ரொம்ப மனப்பாடமான ஒரு வசனம் யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகும், அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொல்லியிருக்கிறார். நம்முடைய லைஃப்ல பல நேரங்கள்ல சுகத்தை இழந்திருக்கிறோம். நம்முடைய சுகம் திருடப்பட்டிருக்கிறது, ஆரோக்கியம் திருடப்பட்டிருக்கிறது, சந்தோஷம் திருடப்பட்டிருக்கிறது. வியாதி என்கிற ஒரு பகுதியில நம்ம கஷ்டப்படுறதுனால நம்ம பொருளாதாரத்துல நம்ம கஷ்டப்படுகிறோம், உறவுகள்ல நம்ம கஷ்டப்படுறோம். எல்லா ஏரியாலையும் தாக்கத்தை ஏற்படுத்துற இந்த பலவீனம், இந்த வியாதி, உங்கள் சிறு உங்கள் சுகம் திருடப்பட்டிருக்குமானால் ஆஹ் இயேசு சொல்றாரு, நான் வந்தது எதுக்கு தெரியுமா? நீங்கள் திருடப்பட்ட இடத்திலே உங்களுக்கு நான் ஜீவனை கொடுக்க வந்தேன், அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன். I am I have come to give life அப்படின்னு சொல்றார். ஸோ இந்த நாள்ல ஆண்டவரை பற்றிய புரிதல் நமக்கு சரியா இருக்குமானால், இயேசு நான் வந்து உங்களுக்கு ஜீவனையும் அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன்னு சொன்னார்ல, இயேசு வந்துட்டார். இயேசு வந்தவர் நமக்கு என்ன செய்வார்? எங்கெல்லாம் நாம் திருடப்பட்டிருக்கிறோமோ அங்கெல்லாம் நமக்கு தேவன் அதை திரும்ப தருவார். இயேசு வந்ததே நான் இழந்த சுகத்தை திரும்ப தருவதற்கு தான், இழந்த ஆரோக்கியத்தை திரும்ப தருவதற்கு தான், இழந்த நிம்மதியை திரும்ப தருவதற்காக தான் இயேசு வந்திருக்கிறார். நம்ம எல்லாரும் இயேசுவை விசுவாசிக்கிறோம். இயேசு எனக்காக சிலுவையில மரித்தார், இயேசு எனக்காக சிலுவையில மரித்தார் என்று சொல்லி அவரை ஒரு மத தலைவராக மாத்திரம் பார்க்காதீங்க. அவர் உங்கள் வாழ்க்கையை மாற்ற வந்தவர். ஜீசஸை எங்கேயோ தூரத்துல வச்சு எனக்காக சிலுவையில மரிச்சாருங்க, மனுஷனுக்காக சிலுவையில மரிச்சார், அதோட நிறுத்திடாதீங்க. He has come to change your life. உங்க வாழ்வை அவர் மாற்ற வந்திருக்கிறார். இன்றைக்கு இயேசுவை விசுவாசிக்கிற உங்க சரீரத்துல வியாதியை அவர் சுகமாக்க விரும்புகிறார், பலவீனங்களை அவர் நீக்க விரும்புகிறார், ஆரோக்கியத்தை திரும்ப கொடுக்க விரும்புகிறார், இழந்த சந்தோஷத்தை உங்களுக்கு திரும்ப கொடுக்க அவர் விரும்புகிறார். நானும் அவைகளுக்கு ஜீவன் உண்டாகும். அவைகள் அப்படின்னா எவைகள் தெரியுமா? எந்த பகுதியிலெல்லாம் உங்கள் வாழ்க்கையில திருடனால் திருடப்பட்டிருக்கிறதோ, எந்த பகுதியெல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறதோ, எந்த பகுதியிலெல்லாம் கொல்லப்பட்டிருக்கிறீர்களோ அந்த பகுதிக்கு நான் ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன். அந்த பகுதிக்கு ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன். நம்ம ஒரு மருத்துவர்கிட்ட போறோம் அப்படின்னா மருத்துவர் நமக்கு எதுக்கு ட்ரீட் பண்றாங்கன்னா, எந்த பகுதியில நமக்கு வலிக்குதுன்னு சொல்றோமோ அந்த பகுதிக்கு தான் அவங்க ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. நம்ம வாழ்க்கையில பல பகுதிகள் இருக்குது. எந்த பகுதியில நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களோ அந்த இடத்துல இயேசு உங்களை சுகமாக்க விரும்புகிறார். அது ஒரு வேளை மனதளவுல பாதிக்கப்பட்டிருக்கலாம், நீங்க சரீர ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம், பொருளாதாரத்துல பாதிக்கப்பட்டிருக்கலாம். எந்த இடத்துல உங்க உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதமும் சந்தோஷமும் சமாதானமும் மிஸ் ஆகுதோ அந்த இடத்துல நான் தருகிறேன் என்று சொல்லுகிறார். அங்க நான் வந்து ஜீவன் உண்டாகும், அந்த ஜீவன் பரிபூரணப்படும், அபண்டன்ட் லைஃப், பரிபூரணம். அந்த இடத்துல மறுபடியும் நீ கஷ்டப்படாத அளவுக்கு உன்னை நான் நிறைவாக்குவதற்காக வந்தேன் என்று சொல்லியிருக்கிறார். இன்றைக்கு இயேசு வந்ததை விசுவாசிக்கிறோம், அவர் வாழ்ந்ததை விசுவாசிக்கிறோம், அவர் சிலுவையில மரித்ததை விசுவாசிக்கிறோம், உயிரோடு எழுந்ததை விசுவாசிக்கிறோம், ஏன் நமக்குள்ளே இருப்பதையும் விசுவாசிக்கிறோம். அவர் உங்களுக்குள் இருப்பது உண்மையானால் அவர் ஜீவனை கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில எந்தெந்த பகுதியிலெல்லாம் நீங்க குறைவுபட்டிருக்கிறீங்களோ, எந்தெந்த பகுதியிலலாம் நீங்க பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களோ, எந்தெந்த பகுதியிலெல்லாம் நன்மைகளை இழந்திருக்கிறேன்னு சொல்றீங்களோ அங்கெல்லாம் இயேசுவை இன்வைட் பண்ணுங்க. Allow Jesus to minister to you. இயேசு உங்களுக்கு ஊழியம் செய்யட்டும். அவர் ஊழியம் செய்யும் போது அந்த இடத்துல பரிபூரண ஜீவன், பரிபூரண ஜீவன். அவர் வந்ததே எனக்காகவும் உங்களுக்காகவும் என்னுடைய வாழ்க்கையில ஜீவனை கொடுக்க வந்தார். அந்த ஜீவனை பரிபூரணப்பட வைக்கவும் அவர் வந்திருக்கிறார். சரீரத்துல பலவீனத்தோட, வியாதியோட, பயத்தோட ஒருவேளை இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த சுகத்தை திரும்ப கொடுக்க தான் இயேசு வந்தார். இயேசு வந்தது பர்சனலா பர்சனலா சி இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் சொல்றேன், ஆண்டவர் உலகத்துக்காக வந்தார், இயேசு உலகத்துக்காக வந்தார்னு காமனா பேசாதீங்க. எனக்காக வந்தார், என்னை விடுதலையாக்க, என்னை சுகமாக்க, என்னை வாழ வைக்க, எனக்கு அற்புதம் செய்ய அவர் வந்திருக்கிறார். அவர் உங்கள் மேல் மிக கரிசனை உள்ளவராக இருக்கிறார். இந்த நாளிலும் உங்களுடைய மனதிலே மாற்றத்தை கொண்டு வாருங்கள். இயேசு நிறைய இடங்கள்ல போதித்ததெல்லாம் எதற்காக தெரியுமா? அவர்கள் மனதின் எண்ணங்களை மாற்றுவதற்காக தான். நீங்கள் தவறான புரிதலினால் தான் கஷ்டப்படுகிறீர்கள். நீங்கள் வியாதியை கர்த்தர் கொடுத்தாருன்னு ஏத்துக்கிட்டதுனாலதான் வியாதியிலே இருக்கிறீங்க. இல்ல, வியாதி அவர் கொடுக்கல, சுகத்தை அவர் கொடுக்கிறான்னு நீங்க யோசிக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்கள் சரீரத்துல சுகம் உண்டாக ஆரம்பிக்கும், அற்புதங்கள் நடக்க ஆரம்பிக்கும், அதிசயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அவர் தமது வார்த்தையை அனுப்பி குணமாக்கி நம்மை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இன்றைக்கும் ஆண்டவர் உங்களுக்கு அனுப்புகிற வார்த்தை என்ன தெரியுமா?
நீங்க பொல்லாதவர்களாகி நீங்களே உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லதை தானே கொடுக்குறீங்க. உங்கள் பரமபிதா நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம். அதிக நிச்சயம்ன்றது ஃபார் ஷுவர், ப்ராமிஸ் பண்ற மாதிரி, சத்தியம் போடுற மாதிரி, சத்தியமா உனக்கு நான் நன்மையானதை தான் கொடுப்பேன். ஆண்டவர் அதிக நிச்சயமாய் உங்களுக்கு நன்மை செய்ய விரும்புகிறார். நீங்கள் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உங்க சரீரத்துல அவருடைய ஜீவன் வெளிப்படும். அவருடைய ஜீவன் உங்கள் சரீரத்துல வரும்போது பரிபூரணமான ஆரோக்கியத்தை, பரிபூரணமான விடுதலை, பரிபூரணமான சுகத்தை கொண்டு வரும். See, as you meditate, இந்த வார்த்தைகள் எல்லாம் நீங்கள் தியானிக்கும் போதே, சிந்திக்கும் போதே உங்கள் சரீரத்துல மாற்றங்கள் நடக்கும். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதைத்தான் இந்த சரீரம் செயல்படுத்தி காட்டுகிறது. சுகத்தை தியானிக்க ஆரம்பிங்கள், சுகத்தை தியானிக்க ஆரம்பிச்சிருங்க, சுகத்தை யோசிக்க ஆரம்பிச்சிருங்க. இந்த வார்த்தைகளை கேட்கும்போது உங்களுக்குள்ள எண்ணங்கள் எல்லாம் மாறட்டும். ஆமா, என் வாழ்க்கையில நான் கஷ்டப்படுறது தேவ சித்தம் அல்ல, நான் சுகமாயிருப்பது தான் தேவ சித்தம். அவர் என்னை ஆரோக்கியமாய் வைத்திருக்க விரும்புகிறார். அவருடைய ஆரோக்கியத்தை நான் நம்புகிறேன், சுகத்தை நான் நம்புகிறேன். சோ இயேசு வந்ததே எனக்காக தான், என் வாழ்க்கையில சுகத்தை கொடுக்கறதுக்காக தான் வந்தார். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாகும், அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்தேன் என்று சொன்னவர் இன்றைக்கு உங்க சரீரத்திலும் உங்க மனதிலும் பாதிக்கப்பட்ட உங்க அவயவத்திலும் தம்முடைய ஜீவனை அவர் வெளிப்படுத்துவாராக. அவருடைய ஜீவன் சுகமாக்குகிற ஜீவன், அவருடைய ஜீவன் விடுதலை கொடுக்கிற ஜீவன், அவருடைய ஜீவன் குறைகளை நிறைவாக்குகிற ஜீவன். எப்பொழுதெல்லாம் ஏற்றுக்கொள்கிறீர்களோ, எப்பொழுதெல்லாம் பிலீவ் பண்றீங்களோ, நம்புறீங்களோ, எப்பொழுதெல்லாம் அதை அறிக்கை செய்ய தொடங்குறீங்களோ, அது உங்கள் சரீரத்திலே செயல்பட தொடங்கும். உங்களுடைய மனதுல எண்ணங்கள் மாற வேண்டும். நம்ம மனிதர்களாகிய நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கு இவ்வளவு நல்லது யோசிக்கும் போது உங்கள் பரமபிதா உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகள் எல்லாம் தீமைக்கானவைகள் அல்ல, அது சமாதானத்திற்கு ஏதுவானவைகள், அது நன்மைக்கு ஏதுவானவைகள். நன்மையை மாத்திரம் தான் கர்த்தர் உங்களுக்கு செய்யணும்னு விரும்புகிறார். அவர் உங்களுக்கு தீமை செய்ய மாட்டார். சோ நானே என் பிள்ளைக்கு நல்லதை பார்த்து பார்த்து கொடுக்குறேன்னா என் வாழ்க்கையில எப்பொழுதுமே கர்த்தர் நன்மை செய்ய விரும்புகிறார். இப்பொழுது ஒருவேளை என் வாழ்க்கையில தீமையான சில சூழ்நிலைகள் வழியா கடந்து போகலாம், பலவீனத்தின் வழியா, வியாதியின் வழியா போகலாம். அது ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமா கூட இருக்கலாம். நான் என்ன சொல்றேன், கர்த்தர் அதை மாற்றி நன்மையாய் உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். உங்கள் சரீரங்கள்ல சுகம் உண்டாகும். உங்கள் சரீரத்தில் பாதிக்கப்பட்ட அவயவங்களை கர்த்தர் நன்மை செய்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அந்த பகுதியில் அவருடைய ஜீவன் வெளிப்படும். அந்த ஜீவன் பரிபூரணப்படுகிறதையும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். என்னோடு கூட சேர்ந்து இந்த அறிக்கையை சொல்லுங்கள். இயேசு என்னுடைய சரீரத்தில் ஜீவன் உண்டாகுவோம், அந்த ஜீவன் பரிபூரணப்படவும் வந்திருக்கிறார். ஆமென். உங்களுடைய வார்த்தைகளை, இந்த வசனங்களெல்லாம் உங்களுடைய வார்த்தைகளாக மாற்றி பேசுங்கள். வசனத்தை நம்ம படிக்கும்போது ஏதோ ஒரு மூன்றாவது நபருக்கு எழுதப்பட்டது போல படிக்காமல், எந்த வசனங்கள்லாம் உங்களை ஆசீர்வதிக்குதோ அதை அப்படியே உங்களுக்காக சொந்தமாக்கி, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான்னு சொல்லிட்டு நீங்க அதோட நிறுத்திடாம சொல்லுங்க, நானோ அப்படின்னு சொல்ற இடத்துல இயேசுவோ என்னுடைய சரீரத்தில் ஜீவன் உண்டாகும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்திருக்கிறார். சொல்லும் போதே அந்த ஜீவன் உங்கள் சரீரங்கள்ல வெளிப்படுவதாக. இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா உங்களை நான் வரவேற்கிறேன். தொடர்ந்து இதுல பேசப்படுகிற எல்லா வார்த்தைகளையும் கேட்டு நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. அநேகர் இந்த வார்த்தைகளை கேட்கட்டும், அவர்களுடைய மனம் புதிதாகட்டும், அவருடைய மனம் மாறட்டும், அவர்களுடைய வாழ்க்கையிலும் அற்புதங்கள் நடக்கட்டும். என்னோடு கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் நன்றி சொல்றேன்ப்பா. ஆண்டவரே, உம்முடைய ஜீவனுள்ள வார்த்தையை கேட்கிறாங்க. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை நீர் அனுப்பி சுகமாக்குகிறீர், அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறீர், அவர்களை பாதுகாக்கிறீர். இந்த நாளிலும் இந்த வார்த்தை அவருடைய மனதில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரட்டும். என் தேவன் ஒருபோதும் தீமை செய்கிறவர் அல்ல. அவர் எங்களுக்கே சொல்லி கொடுத்திருக்கிறார், தீமை செய்தவர்களுக்கும் நன்மை செய்ய வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். இந்த நாளிலும் ஒருவேளை வியாதியோட வலியோடு கஷ்டப்படுகிற ஒவ்வொருவருக்கும் நான் செபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் இருக்கிறீர் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளட்டும். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாக்க வந்தேன், அந்த ஜீவன் பரிபூர்ணப்பட வந்தேன்னு சொன்னீங்களே. எந்த பகுதியிலெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் உங்க ஜீவன் வெளிப்படட்டும், உம்முடைய நன்மை விளங்கட்டும், அற்புதமும் சுகமும் அவருடைய சரீரங்கள்ல நடக்கட்டும்னு நான் ஜெபிக்கிறேன்ப்பா. தீமைகள் வெளியேறட்டும், வியாதிகள் வெளியேறட்டும், வலிகள் நீங்கி உம்முடைய பிள்ளைகள் சுகமாயிருக்கட்டும்னு ஜெபிக்கிறேன். உம்முடைய நாமத்தினால் அவர்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை இன்னொரு வீடியோ மூலமா உங்களை சந்திக்கிறேன். Thank you.